கிறிஸ்துமஸ் வாழ்த்து கவிதை செய்தியை கூற என்னை அழைத்தார்கள். யாரின் பிறந்த நாளை பற்றி நான் கூற வேண்டும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளுக்கல்லவா வாழ்த்து செய்தி கூற வேண்டும். ஆண்டவரின் பிறந்த நாளுக்கு இந்த அடியவளின் வாழ்த்து கவிதை. ஆண்டவரே, அன்பு உள்ளம் கொண்டவரே, அகிலத்தில் பாவங்கள் மறைய பிறந்தவரே, அன்பின் வடிவமானவரே, மார்கழி மாதம் மந்தகாசமான குளிரில் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தவரே, நீங்கள் பிறந்ததால் பெத்லஹேம் புனித பூமி ஆனது. நீங்கள் பிறந்ததால் பெத்லஹேம் புனித பூமி ஆனது. வானில் நட்சத்திரங்கள் தங்கம் போல் ஜொலிக்க, வானில் நட்சத்திரங்கள் தங்கம் போல் ஜொலிக்க, தேவதூதர்கள் வாழ்த்து கூற, தேவதூதர்கள் வாழ்த்து கூற, மேரி மாதாவின் தவ புதல்வராய் பூமியில் ஜெனித்தீரே. மேரி மாதாவின் தவ புதல்வராய் பூமியில் ஜெனித்தீரே. துன்பங்கள் நீங்க, துயரங்கள் மறைய, உலகில் அமைதி நிலவ விடிவெள்ளியாய் வந்தீரே. துன்பங்கள் நீங்க, துயரங்கள் மறைய, உலகில் அமைதி நிலவ விடிவெள்ளியாய் வந்தீரே. அன்பை மட்டுமே விதைத்து சென்றீரே, அன்பால் அகில உலகத்தை ஆண்டீரே. அன்பை மட்டுமே விதைத்து சென்றீரே, அன்பால் அகில உலகத்தை ஆண்டீரே. எம் ஆண்டவரே, நீங்கள் பிறந்த இந்த நாளில் அன்பை மட்டுமே விதைப்போம், அன்பால் இணைவோம். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்.